Erode
நீங்க நாம எத்தனை வருஷமா நான் நம்ம ஈரோட்டில் இப்போ வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி ஷர்ட்லாம் பிஸ்னஸ் பண்ணிட்டு Madam?
twenty five years size.
இது லேபு.
இது லே செக்ஷனு. ஓ, இங்கே தான் எல்லாம் லே போட்டு எல்லாம் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் போகுது.
ஆமாங்கண்ணா, கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுறதுங்க.
ஃபுல்லாக எந்தெந்த ஏரியா நான் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம்ப்பா?
Main Kerala, Tamil Nadu, Andhra, Karnataka, Rajasthan, Maharashtra, Gujarat, all over state போயிட்டுருக்கு.
ah ah ம் ஓ, ஆல் ஓவர் ஸ்டேட் எங்கனாலும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
சரி, இது என்ன செக்ஷன் மேடம்?
இது செக்கிங்ண்ணா.
செக்கிங்கு. ஆ, செக்கிங்னா எது மாதிரி செக்கிங் பண்ணுவீங்க?
ஆமாங்க, சட்டை ட்ரிம் பண்ணுறது, இந்த பிசுறு நூல் இந்த மாதிரி வந்தால் நாங்கள் ட்ரிம் பண்ணி இது பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ சரிங்க ஜி.
டே
இப்போ நம்ம சேனல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ஒரு சிறு வியாபாரிங்களா இருப்பாங்க. ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்குலாம் எடுக்க முடியாது. இந்த தொழில் தொடங்கணும்னா மினிமம் எவ்வளோ ஆன்லைனில் எடுக்கணும்?
அஞ்சாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கினா அனுப்பிடுவேன்.
அயனிங் செக்ஷனு.
ஆமாம்,
ஆ, ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் அயனிங் பண்ணி எல்லாம் பேக்கிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அயனிங் எல்லாமே பேக்கிங் பண்ணுறோம்.
ஆ ஆ அது மாதிரி இப்போ ரோல் பேக்கிங் ஆகிட்டு இருக்கு இப்போ அந்த மாதிரி.
அந்த மாதிரி ரோலிங் பேக்கிங் வருங்க. ஆமாங்கண்ணா.
என்ன செக்ஷன் மேடம்?
இது போர்டு சட்டைங்கண்ணா.
இது போர்ட் ஷர்ட்டு. என்னென்ன சைஸில் கிடைக்குதுங்க போர்ட் ஷர்ட்லாம்?
முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி எட்டுங்கண்ணா.
ஓ, முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தெட்டு வரைக்கும் கிடைக்குது. இது இங்கே எத்தனை டிசைன்ஸ் இருக்குங்க இந்த செக்ஷனில்?
ஐநூறு
ஐநூறு. இது என்ன ரேட்டு வருதுங்க இதெல்லாம்?
இரநூத்தி இருபதுங்க.
வெறும் இரநூத்தி இருபது ரூபா தான்.
ஆஃப் ஹேண்டு ஆஃப் ஹேண்டு இரநூத்தி இருபதுங்க.
ஆஃப் ஹேண்டு. ஆ ஆ இதில் ஃபுல் ஹேண்ட் எவ்வளோ வருதுங்க?
இரநூத்தி முப்பதுங்கண்ணா.
இரநூத்தி முப்பது. ஃபுல்லாகவே இதில் என்னென்ன செக்குடு பிளெயினு எல்லாமே இருக்கு இல்லைங்களா?
செக்குடு, பிளைனு, பிரிண்ட்டு எல்லாமே இருக்குங்கண்ணா.
ஆ ஆ செக்குடு பிளெயினு பிரிண்ட்டு எல்லாமே இருக்கு.
ஆ, இது கிரிஜா ஃபேன்சிங்கண்ணா.
கிரிஜா ஃபேன்சி. ஆ ஆ ஆ ஆ ஆமாம்மா.
ஆமாங்கண்ணா, ஃபேன்சி ஐட்டத்துலேயே கிரிஜா காட்டணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குங்க. அதுலேயே ஃபேன்சிங்க.
ஆ, இது என்ன ரேட்டுங்க வருது?
இது டூ சிக்ஸ்டிங்கண்ணா.
டூ சிக்ஸ்டிலேருந்து ஆரம்பிக்குது.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஃபுல்லாக இதுலேயும் நிறைய கலர்ஸு டிசைன்ஸ்லாம் இருக்கு.
ஆமாங்கண்ணா, நிறைய பிரிண்ட்டு இந்த மாதிரி வருங்க, டிசைன்ஸ் எல்லாம்.
ம் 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 டிசைன்ஸை பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிறோமா.
ஆ, நிறையா பார்த்துட்டே இருக்கணுங்க.
ஆ மோனோ காட்டன் ஒயிட்டு.
இது மோனா கட்டணுங்க. ஆமாங்க, ஒயிட்டுங்க.
ஆ,
ஆஃப் ஹேண்டு தான் வருங்க இதில்.
ஆஃப் ஹேண்டு தான். ஆ,
ஆமாங்க, இது டூ ஃபார்ட்டி வருங்க.
டூ ஃபார்ட்டி. இதுலேயே ஃபுல் ஹேண்டு இருக்குங்களா?
ஃபுல் ஹேண்டு வராதுங்கண்ணா இது மோனால.
ஆ, மோனோவில் வராது. ஆ, இதெல்லாம் box item two forty.
அது box Two ஃபார்ட்டிங்க.
ம் ம் இது காருங்களா? ஆ ம் Full hand.
ஆமாங்க, இது வந்து ஃபுல் ஹேண்டுங்க.
ம் டூ ஃபிஃப்டி வருது.
டூ ஃபிஃப்டி வருங்க.
ம்
இது டூ ஃபார்ட்டி வருங்க. இதுலேயே ஆஃபு டூ ஃபார்ட்டி வருங்க.
ம்
ராம்ராஜ் சைஸ் வந்துருங்க நம்மளது.
ராம்ராஜ் சைஸ் வந்துடும்.
ஆமாங்க,
ஃபுல்லாக ஒரு பிராண்டட் சைஸும் நம்மள்ட்ட இருக்கு.
பிராண்டட் சைஸ் தான் இருக்குங்க நம்மளது எல்லாம்.
ஓகே, செக்குடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ்ல டூ டுவெண்ட்டி ரேட்ல இருந்து கொடுக்குறாங்க. பாருங்க, கலர்ஸ்லாம் பாருங்க, எவ்வளவு டிசைன்ஸ் எவ்வளவு வெரைட்டி இருக்குது. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட டிசைன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டில இருக்கு. ஐநூறு டிசைன்ஸ்க்கு மேல இருக்கு. அதே மாதிரி கலர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி கலர்ஸ்க்கு மேல இருக்குதுங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பாருங்க எவ்வளவு shirts இருக்கு.
ட்ரெயினில் வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம்
பிளைன்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி எயிட் கலர்ஸ்க்கு மேல இருக்குங்க. ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தாறுல இருந்து நாற்பத்தெட்டு வரைக்கும் சைஸ்ல கிடைக்குதுங்க. பிளைன்லயே வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் கலர்ஸ் மேல கிடைக்குது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரீமியமான shirts னு சொல்லலாங்க. எவ்வளவு shirts இருக்கு பாருங்க. கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம். இதுலயே உங்களுக்கு பிரீமியமான கலெக்ஷன்ஸ் வேணும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு யூனிஃபார்மான shirts வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க ஒரு மேரேஜ் ஆகட்டும் இதே ஆகட்டும் வந்து யூனிஃபார்மா வாங்கிக்கலாம். அடுத்தபடியா வந்து பாக்குறீங்க பிரிண்டட்ல பாக்குறீங்க. பிரிண்டட்லயும் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தாறு சைஸ்ல இருந்து அதே மாதிரி ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் இருக்குங்க.
இதுலயும் பாருங்க கலர்ஸ் வந்து கிட்டத்தட்ட எழுநூறு எட்நூறு கலர்ஸ்க்கு மேல இருக்குங்க. நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கேமராமேன் பாருங்க கீழே காமிக்கிறாரு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. இல்ல பாத்தீங்கன்னா வீக்லி வீக்லி பாத்தீங்கன்னா டிசைன்ஸ்லாம் அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் பண்ணி பாத்தீங்கன்னா அப்டேட் ஆகிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், உலகமே ஒரு வியாபாரமயமா போயிட்டு இருக்குது.
நெக்ஸ்ட்.
இந்த வியாபார உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சர் ஹோல்சேலரா நம்ம தொடர்ந்து எடுத்து போட காரணமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு வீட்ல இருந்தே ஒரு தொழில் பண்றீங்க, ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சுக்கிறீங்க, பொட்டி கடை வச்சுக்கிறீங்க, இவங்கெல்லாம் ஒரு தொழில் தொடங்கணும் அப்படிங்கிறதுக்கோசரமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு உற்பத்தியாளராக நம்ம எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈரோடு ஹோல்சேல் மார்க்கெட்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹோல்சேல்னு எல்லாம் தெரியும். அந்த ஹோல்சேல் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா அண்ணா வந்து பாத்தீங்கன்னா full and full shirt manufacturing பண்ணி ஏ டு ஜெட் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
நம்ம கம்பெனி நேம் அட்ரஸ் ஒரு டைம் சொல்லுங்கண்ணா.
ஸ்ரீ ஜெகதம்பா டெக்ஸ்டைல், நானூற்றி இருபத்தி ஒன்று, வெங்கடாச்சலம் வீதி, near Punjab National Bank, Erode.
ம் ம் நீங்க நாம எத்தனை வருஷமா நான் நம்ம ஈரோட்ல இப்போ வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி ஷர்ட்லாம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
Twenty five years ஆயிடுச்சு.
இருபத்தஞ்சு வருஷமா ஆகுது. ஃபுல்லா எந்தெந்த ஏரியா நான் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம்ப்பா?
மெயின் கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, குஜராத், all over state போயிட்டுருக்கு.
ஆ ஆ ம் ஓ, ஆல் ஓவர் ஸ்டேட் எங்கனாலும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
சரிங்கண்ணா, எவ்வளோ ஷர்ட் டிசைன்ஸ் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்ண்ணா?
கண்டினியூ டெய்லி வந்துகிட்டே இருக்கு, புது புது கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கு.
டெய்லியும் வந்து டெய்லியும் வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ண பண்ண அப்படியே பேக்கிங் ஆகி வந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா?
ம் நான் ஆ ஆமாம்,
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ shirts நிறைய இருக்கு. நான் பார்த்தேன். நேரில் வரவங்களுக்கு பார்த்து எடுத்துக்குவாங்க. நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைன்ல எப்படிங்க ஜி சப்போர்ட் பண்றீங்க?
ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், டிசைன் பண்ணுறேன், அதில் அவர் பார்த்து ஓகே பண்ணால் ஓகே.
ஆ ஆ சரிங்க ஜி. இப்போ நம்ம சேனல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ஒரு சிறு வியாபாரிங்களா இருப்பாங்க. ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்குலாம் எடுக்க முடியாது. இந்த தொழில் தொடங்கணும்னா மினிமம் எவ்வளோ ஆன்லைன்ல எடுக்கணும்?
அஞ்சாயிரம் ரூபா சரக்கு வாங்கினா அனுப்பிடுவேன்.
வெறும் ஐயாயிரம் ரூபா இருந்தாவே இந்த தொழில் தொடங்கலாம் நம்ம.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணீங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இது பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. வெறும் ஐயாயிரம் ரூபா இருந்தால் இந்த தொழிலை தொடங்கலாம்.
Triple X L, four X L, all all variety நம்ம பக்கம் அவைலபிள் இருக்குது.
ah ஓ, சைஸஸ் இது எல்லாமே கிடைக்குதுங்களா?
ஆ forty six forty eight size வரைக்கும் அவைலபிள் இருக்குது.
ஆ ஆ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ஸ்பெஷலாக என்னங்க ஜி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ ஜீரோ ஜீரோ சைஸில் முப்பத்தாறு சைஸ் வரைக்கும் இருக்கும்.
ஜீரோ சைஸ்லேருந்து முப்பத்தாறு சைஸ்.
நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, ஒன் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். நல்லா குவாலிட்டி இருக்கும், கேரண்டி இருக்கும், கலர் போகாது, சைஸ் பர்ஃபெக்ட் இருக்கும், ஸ்டிச்சிங் ஓன் யூனிட் இருக்கும்.
ம் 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 ம்
அதெல்லாம் நிறைய பெனிஃபிட் வரும்.
ம் ம் ம்
இது ஷர்ட் இருக்குது, ரெண்டர் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் நம்ம பிராண்ட் இருக்குது, ரெஜிஸ்டர்டு பிராண்ட் இருக்குது, கண்டினியூட்டி பண்ணிட்டு இருக்கு.
ம் ம்
கலர் ஃபேட் ஆகாது, ஒன்றும் ஆகாது, கேரண்டி.
எந்த ஒரு சிங்கேஜ் எந்த ஒரு கலர் போகிறது இல்லை இல்லைண்ணா.
சிங்கேஜ் எனி ஒன் ஆகாது, எல்லாம் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்.
ம் ஷர்ட்லாம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
ஒன் தேர்ட்டி ஃபைவ்ங்கண்ணா.
நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. என்னென்ன சைஸில் கிடைக்குதுங்க நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு?
எஸ்ஸு எம்மு எல்லு எக்ஸ்எல் நாலு சைஸு.
ஆ இது எல்லாமே நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ ஃபுல்லாக இதில் எத்தனை கலர்ஸ் கிடைக்குதுங்க பிளைனில்?
இதில் ஒரு முப்பத்தி ஏழு க நாற்பது கலர் வருங்கண்ணா.
முப்பத்தேழுலேருந்து நாற்பது கலர் வருது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா.
ஆமாங்கண்ணா.
பிளெயின் மட்டும் இல்லை, செக்குடு எல்லாமே இருக்கு இல்லைங்களா?
செக்கரு ஆமாங்க, செக்குடு இருக்கு.
செக்குடு பிரிண்ட்டு எல்லாமே கிடைக்குதுங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தாங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட பிராண்டட் நேம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான ஷர்ட்லேயே வருதுங்க.
பட்டான்
நெக்ஸ்ட் கலெக்ஷன் இதோட ஷர்ட்டோட ரேட்லாம் என்ன ரேட்ல இருந்துங்க sir?
One forty five.
One forty ஃபைவ்ங்களா? இது என்னென்ன சைஸ்ல இங்கே கிடைக்குது?
ஆமாங்க. இதில் எஸ்சி எம்எல் எக்ஸ்எல்ண்ணா. எஸ்எம்எல் தாங்க.
எஸ்ஐ எம்ஐ எல் எக்ஸ்எல்லுங்களா? ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை கலர்ஸ் கிடைக்குதுங்க?
இதில் ஒரு ஐம்பது கலர் வருங்கண்ணா.
ஐம்பது கலர் வருது. டிசைன்ஸ்லாம் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குங்க?
நிறையா டிசைன்ஸ் இருக்குங்கண்ணா.
நிறைய.
செக்குடு, மினி செக்கு, ஸ்டைபு இந்த மாதிரி எல்லாமே வருங்க.
ஆ ஃபுல்லாக எல்லாமே வருது.
ஆமாங்க.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ்லாம் எத்தனை நாளைக்கு ஒரு டைம் அப்டேட் ஆகுதுங்க? டிசைன்ஸ்லாம் எத்தனை நாளைக்கு ஒரு டைம் அப்டேட் ஆகுதுங்க?
மூணு நாளைக்கு ஒரு தடவைங்க.
மூணு நாளைக்கு ஒரு டைம் அப்டேட் ஆகுது. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொந்த யூனிட்ல மேனுஃபேக்சரிங் பண்ணி எல்லாமே ஏ டு ஜெட் நீங்களே ஸ்டிச்சிங் பண்ணி எல்லாம் பண்ணுறீங்க, அப்படிதாங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
ஆ ஆ ஃபுல்லாக வந்து பாருங்க எவ்வளோ கலர்ஸ் இருக்குது. இப்போ ஆன்லைன்னா மினிமம் எவ்வளோ இங்கே சப்ளை பண்ணுறீங்க? இப்போ நேரில் வந்தால் அவ்வளோ ஷர்ட்டு கலெக்ஷன்ஸ் இருக்குது, எல்லாம் பார்த்துக்கலாம். நேரில் வராதவங்களுக்கு எப்படி ஆன்லைன் மூலியமாக?
ஆன்லைனில் புக்கிங் பண்ணிக்கலாங்கண்ணா. நாங்கள் ஆ ஒரு ஃபைவ் தௌசண்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆன்லைனில் புக்கிங் எவ்வளோங்க பண்ணலாம் ஆன்லைனில்? ஃபைவ் தௌசண்ட் பக்கமாக, ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே எவ்வளோனாலும் சரி இப்போ பண்ணிக்கலாம்.
மேலே எவ்வளோனாலும் பண்ணிக்கலாங்கண்ணா.
இப்போ இதனோட டிசைன்ஸ் எல்லாமே வந்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு எல்லாமே அமுச்சு விடுவீங்க இல்லைங்களா?
ஆ அனுப்பிச்சுடுங்கண்ணா.
ஆ நூற்றி ஐம்பத்தஞ்சுங்களா?
கெஞ்சுங்கண்ணா இது.
ஆ ஆ இதில் என்னென்ன சைஸு கிடைக்குதுங்க?
ஆமாங்க. இதில் S M L XL
S M L X L எல்லாம் வருது.
இது நாலு வருங்க கட்டுக்கு.
இதெல்லாம் கட்டுக்கு எத்தனை பீஸ் வருதுங்க? நாலு வருது, நாலு வருது இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடையோட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்குங்க?
காலையில் நைன் ஓ கிளாக்லேருந்து நைட்டு செவன் தேர்ட்டி முடியும்.
செவன் தேர்ட்டி. சண்டே இருக்கு இல்லைங்களா?
சண்டே லீவுங்கண்ணா.
சண்டே லீவுங்களா?
ஆமாங்க.
சண்டே வந்து ஏதாவது கஸ்டமர் கேட்டாலும் நம்ம கடையை திறந்து எடுத்து தரலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக ஆ கண்டிப்பாக எடுத்து கொடுப்போங்கண்ணா.
ஆ இப்போ நம்ம ஆன்லைன் டெலிவரி எந்தெந்த ஏரியாங்க பண்ணிட்டு இருக்கிறோம்? ஃபுல்லாக எல்லாமே எல்லா ஏரியாவும் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாகவே எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க.
எல்லா ஏரியாவுக்குங்க. ஆமாங்கண்ணா. தமிழ்நாடு ஃபுல்லாக.
டிசைன்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ ரேரான கலெக்ஷன்ஸாக இருக்குது எல்லாமே.
ஆமாங்க.
இதெல்லாம் கட்டுக்கு எடுக்கிறப்ப எத்தனை பீஸ் வருங்க?
நாலு நாலு செட்டு.
நாலு நாலு செட்டு வருதுங்களா கட்டுக்கு எல்லாமே?
ஆமாங்கண்ணா.
ஃபுல்லாக பாருங்க கலெக்ஷன்ஸ் எவ்வளோ இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் எல்லாமே.
அதுலேயே பிளைன்ண்ணா.
அடுத்தபடி இதுலேயே வந்து பிளைன், பிளைன்லேயே நிறைய கலர்ஸ் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ம் ம் ஃபுல்லாக பாருங்க பிளைன் shirts பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பிளைன் shirts அவ்வளோ இருக்குது. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா போதுங்க, இவங்களோட டிசைன்ஸ் எல்லாம் கலர்ஸ் எல்லாமே இது பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, கேரளா ஆகட்டும், ஆந்திரா ஆகட்டும், கர்நாடகா ஆகட்டும், எல்லா ஸ்டேட்டுக்குமே இவங்க சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இது வியாபாரிகளுக்கான கடைன்னே சொல்லலாம். இது என்ன ரேட்டுங்க வருது?
டூ ஃபார்ட்டிங்கண்ணா.
இது டூ ஃபார்ட்டி. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன சைஸ் கிடைக்குதுங்க?
இதில் எஸ்எம்எல் தாங்கண்ணா.
இதுலேயும் எஸ்எம்எல் எல்லாமே கிடைக்குது இல்லைங்களா?
பிரிண்ட்டுங்க.
டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்கு இல்லைங்களா அதில்?
ஆ இருக்குங்க.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது இது பேக்கெட்டுக்கு எத்தனை பீஸ் வருதுங்க ஹோல்சேலாக எடுக்கிறப்ப?
இது நாலுங்க.
இது நாலு பீஸ் தான் வருது எல்லாமே.
ஆமாங்க.
இதெல்லாம் பாருங்க, அழகான ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். அழகாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டட் shirts எல்லாமே இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
டிசைன்ஸு எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பாருங்க எவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு ஃபுல் அண்ட் ஃபுல்.
இந்தாங்க.
அடுத்து என்னங்க பிளைனுங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ, பிளைனில் என்னென்ன சைஸ் இருக்குங்க நம்மக்கிட்ட?
எஸ்ஸு எம்மு எல்லு எக்ஸ்எல்ண்ணா.
ம் ம் ஓ, இதெல்லாம் வந்து ஹோல்சேலாக எடுக்கிறப்ப இப்படி தான் பாக்கெட்டில் இருக்கும்.
நாலு சைஸ். ஒரு சில பேக்கிங்காக வருங்கண்ணா. இந்த மாதிரி பேக்கிங் வந்துருங்க.
ஆ ஆ ஓ, இது மாதிரி பேக்கிங் தான் வரும். இதெல்லாம் எத்தனை கலர்ஸ் இருக்குங்க பிளைன் எல்லாம் நம்மக்கிட்ட?
ப்ளைனில் ஒரு ஐம்பது கலர் வருங்கண்ணா.
ஐம்பது கலர் வருது. ஃபுல்லாகவே பாருங்கள், எல்லா ரோஸு எல்லா கலர்ஸும் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங்க்கு நாலு நாலு பீஸ் வருதுங்க எல்லாமே.
இது ஒன் தேர்ட்டி ஃபைவ்ங்கண்ணா. ஒன் தேர்ட்டி ஃபைவ்ங்க.
ம், நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
நூற்றி முப்பத்தஞ்சு பாய்ஸுங்க.
ஆ, பாய்ஸு சைனீஸ் கலருங்களா?
சைனீஸ் கலருங்க. ஆமாங்கண்ணா.
இது என்னென்ன சைஸில் கிடைக்குங்க நம்மக்கிட்ட?
இது இருபத்தி ஆறு டு முப்பத்தி ஆறுங்கண்ணா.
இருபத்தாறு டு முப்பத்தாறு. இதில் எத்தனை கலர்ஸ் கிடைக்குங்க நம்மக்கிட்ட?
இதில் ஒரு ஐம்பது கலர் கிடைக்குங்கண்ணா.
ஐம்பது கலர்ஸ் பக்கமாக கிடைக்கும்.
இதெல்லாம் செக்குடுங்க.
இதெல்லாம் செக்குடுங்க.
இந்த மாதிரி. ஆமாங்க.
ஆ
இந்த மாதிரி பிளைன்ஸ் எல்லாம் நிறையா வருங்க.
ம் ம்.
பிரிண்ட்டு வருங்க. பிரிண்டெல்லாம் இந்த மாதிரி வருங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க இதில்.